நான் உட்கார்ந்தவுடன் கேட்டேன், எவ்வளவு பேர் நான் உங்க இதுல மெம்பரா இருக்காங்கன்னு கோபாலன் கேட்டேன். அவர் அண்ணன் அண்ணன்ற வார்த்தையை எந்த காலத்தையும் நான் தவிர்த்தது இல்லை. ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. இந்த ஆயிரத்தி ஐநூறு பேர்ல இன்னைக்கு நம்ம சிறப்பு சேர்க்க போறவங்க ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் தான். அடுத்த ஆண்டு இதே போன்ற நிகழ்வு எங்களை அழையுங்கள். அப்பொழுது ஒரு நூறு பேராவது இப்படி சிறப்புக்குரியவர்களை நீங்கள் உருவாக்கும். அந்த நூறு பேரை நீங்கள் சிறப்புக்குரியவர்களாக உருவாக்குவதற்கு இன்றையிலிருந்து அதற்குண்டான கட்டமைப்பை தொடங்குங்கள். அவர்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் சிறப்பு வகுப்புகளை தேர்வு செய்யுங்கள். அவர்கள் அந்த கல்வி கற்பதற்குண்டான உபகரணங்கள் தேவை என்றாலும், அதற்குண்டான நல்லதொரு சூழல் அமைக்க வேண்டும் என்றாலும், அதை உருவாக்குவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் திராவிட மாடல் அரசு கல்விக்கு கண் தருகின்ற எங்கள் மாண்புமிகு எங்கள் உயிரினும் மேலான அன்பு முதல்வர் அவர்கள் உங்களுக்கு குறிப்பாக ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக போற்றப்படுகின்ற பத்திரிகையாளர்களுக்கு நிச்சயமாக உறுதுணையாக இருப்பார்கள் என்ற உத்தரவாதத்தை இந்த நேரத்தில் தருகிறேன். தமிழகத்திலேயே முதன் முதலில், ஏன் இந்திய துணைக்கண்டத்திலே எடுத்துக்கொண்டால், படைப்பகம் என்ற ஒரு புதிய பொருளோடு ஒரு படிக்கின்ற பிள்ளைகளுக்கு பயன் தருகின்ற ஒரு நிகழ்வை ஏற்படுத்தினார். அந்த படைப்பகத்தில் தினந்தோறும் வருகின்ற அந்த படைப்பாளிகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாணவ செல்வங்கள் இருநூறுக்கு குறையாமல் தினந்தோறும் வருகிறார்கள். அவர்களுக்கு கட்டணம் எவ்வளவு என்றால் ஒரு ஸ்லாட்டிற்கு ஐந்து ரூபாய் தான் கட்டணம் வசூலிக்கின்றார்கள். அதில் இருக்கின்ற சிறப்பு அம்சம் என்னவென்றால் ஐந்தாயிரம் புத்தகங்கள் அந்த படைப்பகத்திலே இருக்கின்றன. அந்த படைப்பகத்திலே முழுமையாக குளிரூட்டப்பட்ட அரங்கம், அதே போல் இருக்கைகள் கம்ஃபர்டாக இருப்பதற்காக நல்ல சூழல் இருக்கைகள், வைஃபை வசதி போன்ற அனைத்தையும் ஏற்பாடு செய்து தந்ததால் இந்த ஆறு மாத காலத்தில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் என்று சொல்லப்படுகின்ற அந்த தேர்விலே பதினைந்து பேர் இந்த ஆறு மாதத்திலே அதன் வாயிலாக தேர்வடைந்திருக்கின்றார்கள். உங்களுக்கும் அது போன்ற வாய்ப்பை வசதியை உருவாக்கி தர தயாராக இருக்கின்றோம். ஏதாவது ஒரு மைய இடத்தை நிர்மாணியுங்கள். மாநகராட்சி அன்பிற்கினிய மேயர் வருகை தந்திருக்கின்றார். அவரோடு இணைந்து இது போன்ற உயர்கல்வி படிக்கின்ற பிள்ளைகள், பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பெஷல் கிளாஸை ஏற்பாடு செய்வோம். எந்தெந்த சப்ஜெக்டில் அவர்கள் கொஞ்சம் சற்று கூடுதல் கவனம் தேவைப்படுகிறதோ அதற்கேற்றாற்போல் ஆசிரியர் பெருந்தகைகளை நியமிக்கலாம். அவர்களை நல்ல விதத்தில் கல்வியை கற்க வைத்து அவர்கள் தேர்வுகளிலே நல்ல மதிப்பெண்களை பெற்று உயர் படிப்பு செல்வதற்குண்டான அடித்தளத்தை அமையுங்கள். அதற்கு நிச்சயமாக நானும் அருமை அண்ணன் கோபால் அவர்களும் நம்முடைய மேயர் அவர்களும் உறுதுணையாக இருப்போம்.